வாழ்த்துக்கள் இனிய நண்பர்களே. நான் உங்கள் நண்பன் சவீதா ஜோசப், பத்திரிகையாளர், எழுத்தாளர்.
ஹலோ.
ஆ சார் சொல்லுங்க சார்.
சொல்லுங்க. ஸோ லாக்டவுனுக்கு வீட்டில் தான் இருக்கீங்களா இல்லை வெளியே ஷூட்டிங் கீட்டிங் ஏதாவது இருக்காங்க?
வீட்டுல தான் சார் இருக்கேன். வீட்டுல தான் சார் இருக்கேன்.
வேற இதாக இருக்குமா உங்களுக்கு அந்த வெப் சீரியஸ் அப்படி உங்க சீரியல் கீரியல் எதுவுமே கிடையாது இது பண்ணி?
என்னோட வெப் சீரிஸ்
ம்.
கார்த்திக் சுப்புராஜ் ப்ரொடக்ஷன் ஒண்ணு பண்றேன்ல, அந்த வெப் சீரிஸ் வந்து முடிஞ்சுது.
ஆமா. ஓ ஓ சரி.
லாக்டவுனுக்கு முன்னாடியே முடிஞ்சுது. டப்பிங் எல்லாமே முடிஞ்சுது. அதனால வெளில போக வேண்டிய அவசியம் இல்லாம இருக்கு. மத்த படங்கள் டப்பிங்கும் நான் முடிச்சிட்டேன் லாக்டவுனுக்கு முன்னாடியே.
ஓ சரி சரி சரி.
அதனால
என்னென்ன படங்கள் முடிச்சீங்க? அது வர வேண்டியது?
லாக்அப் வர வேண்டியது, லாக்அப் ரிலீஸ் இருக்கு.
ஆமா, இப்போ ரிலீஸ் இருக்கு. ஆமா.
அப்புறம் வித்தார்த்தோட ஒரு படம் பண்ணிருக்கேன், அந்த படத்தோட டப்பிங் முடிஞ்சுது.
ஓ சரி.
சோ அது நான் மேனேஜர் கிட்ட சொல்ல சொல்றேன் உங்களுக்கு படங்கள் பேரோட.
லாக் ஓகே ஓகே. ஆமா ஆமா. சரி.
அதனால அந்த டப்பிங் எல்லாம் முடிஞ்சதுனால லாக்டவுன்ல வீட்லயே உட்கார வேண்டியதாயிடுச்சு.
ம் ம்.
அப்படி இருக்கு.
ஓ, இதை முடிச்சுட்டு அடுத்த கட்டமா உங்களுக்கு பேச வேண்டியிருந்தது அப்படியே கொஞ்சம் இதாயிடுச்சு.
அப்படியா?
இல்ல இல்ல, ஆமா, உங்களுக்கு இதை முடிஞ்ச உடனே அடுத்த படங்கள் இது ரிலீஸ் ஆயிருக்கும் அடுத்து உங்களுக்கு.
ரிலீஸ் அடுத்தடுத்து ரிலீஸ் ஆயிருக்கும். அதுவும் இல்லாம 4 படங்கள் சைன் வேற பண்ணிருந்தேன். இப்ப மொத்தமா வீட்டுல உட்கார்ந்து இதுதான் லைஃப்னு தெரிஞ்சிருச்சு.
ஆமா, அதுக்கான ஒர்க்கெல்லாம் தொடங்கி போயிருக்கும்.
பரவாயில்ல, ஒரு வாட்டியாவது ஒரு பாஸ் வேணும் இல்ல லைஃப்ல, அது மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா. ஆனா கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி தானே உட்காந்து ஃபுல்லா.
வீட்டுல உட்கார எல்லாருக்குமே அப்படிதானே சார் அப்படி இருந்துச்சு.
ஆமா ஆமா.
நடுவுல அப்பாவுக்கு கொஞ்சம் ஒரு ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம் வந்தது. கொரோனாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
ஓ சரி சரி.
இப்ப ஜென்ரலா ஒரு உடம்பு முடியாம இருந்ததுனால அதுலயே டைம் போயிடுச்சு ஹாஸ்பிட்டல் போறது. ஏன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்றதே இப்பெல்லாம் வந்து பெரிய ரிஸ்கா இருக்கே.
ஆமா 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 ஆமா
ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம எதுவுமே பண்ணாம வர்றதே இப்ப.
ஆமா
அதனால அந்த ஒரு அதுவே கொரோனாலாம் எடுத்துட்டு வராம வீட்டுக்குள்ள வர்றதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஆமா.
அதுதான் அந்த ரிஸ்க் அதுலயே போயிடுச்சு சார் லாக்டவுன். ஆக்சுவலி இப்ப கொஞ்சம் பெட்டர் ஆயிட்டாரு, பட் ஸ்டில்
பரவாயில்ல. இது ஒன்றும் பெரிய இது கிடையாது, கொரோனாக்கெல்லாம் பெரிய இது கிடையாது, சாதாரண இதுதானே இது.
இதுதான் சார். ஆனா நம்ம வந்து யாரு இப்போ அப்பா 64 7 ஆயிடுச்சு, 60 ஆயிடுச்சு.
ம். ஓ சரி சரி. ஆமா
அப்படி இருக்கிறவரை கூட்டிட்டு போயிட்டு நம்ம எதாவது ஆயிடுச்சுன்னா இன்ஃபெக்ஷன், அந்த ஒரு பயம் தான், வேற ஒண்ணும் இல்ல.
ஆமா, அது ஒரு பயம்தான். ஆமா ஆமா ஆமா.
அந்த ஒரு பயம்தான். அதனால
ஆமா, அவர் பாவம் ரெஸ்ட் எடுக்கணும் அவ்வளவுதான் இனிமே. ஆனா ரெஸ்ட் எடுக்க என்ன உங்களுக்கு வெளியே ஜாக்கிங் போக முடியாது, வாக்கிங் போக முடியாது, வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி.
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது, வீட்டுக்குள்ளேயே வர வேண்டியது
முன்னாள் மேயர் அவருடைய மொட்டை மாடியில 80 வாட்டி சுத்தினாராமே, அந்த மாதிரி சுத்திட்டு இருப்போம்.
அப்படிதான் இருக்கணும்னு நினைக்கிறேன். வேற ஒண்ணும் பண்ண முடியாது சார்.
வளைஞ்சு வளைஞ்சு சுத்திட்டே இருந்தாரு அவர், எட்டு போட்டு மொட்டை மாடியில சுத்திட்டு இருந்தாரு அவரு.
ஓ ஓ
அது ஒரு கிண்ண சாதனைங்க அனுப்பியிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஓ ஓகே ஓகே
ஆமா, அந்த மாதிரி தான் சுத்த வேண்டியிருக்கு போல் இருக்குது.
இருக்கு நிலைமை.
ஆமா
இதுக்கப்புறம் எப்படி இருக்கணும்னு தெரியாதே.
ஆமா, இது செப்டம்பர்ல உங்களுக்கு இதுல கேரளால ஷூட்டிங் தொடங்குறாங்க.
ஓ, மூவிஸ் ஷூட்டிங்க.
செப்டம்பர், ஆமா போது ஆமா, செப்டம்பர் 15ல 15க்கு மேல தொடங்குறாங்க அப்படின்னு நேற்று இவங்க கிட்ட பேசின மகிமா நம்பியார்ட்ட பேசும்போது சொன்னாங்க அவங்க.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ ஆ ஓ ஓகே ஓகே. நம்மளது எப்ப ஆரம்பிக்க போறாங்கன்னு தெரியல.
ஆமா, இவங்களும் அதே மாதிரி தான் செப்டம்பர்ல தான் இது முடிப்பாங்க அநேகமாக. அங்கே தொடங்கும் போது அதே மாதிரி இங்கேயும் இந்த மாதிரி தொடங்கி தான் ஆகணும்.
தொடங்கிடும். ஆமா சார், இப்படியே வீட்டுல உட்காந்து என்ன பண்ண போறோம்?
ஆமா, ஏன்னா உங்களுக்கு சின்ன திரை கொடுத்துருக்காங்களா, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விளக்கு பண்ண வேண்டியது தானே.
வரும். ஆமா ஆமா.
அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா.
வெப் சீரிஸ்லாம் ஆரம்பிச்சிருச்சுங்களா? ஓடிடிலாம் ஆரம்பிச்சிருச்சே.
ஆமா, அது ஓடியாச்சு, அது ஓடிடி போயிட்டு இருக்கு.
ம், போயிட்டு இருக்கு.
ஆனா ஓடிடி உங்களுக்கு பெரிய படங்கள் வராது இல்லையா?
பெரிய படங்கள் வர்றதுக்கு சான்சஸ் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் இல்லை, சான்ஸ் இல்லை.
ஆமா, தியேட்டர்லாம் ஓப்பன் ஆகிறதுக்கு அடுத்த வருஷம் ஆயிடும் சார். இப்போ தியேட்டர்லாம் ஓப்பன் பண்ணுவாங்களான்னு தெரியல.
ஆமாம்மா, ஆமா, தியேட்டர்லாம் இப்போ ஓப்பன் பண்ணி ஆகணும் உங்களுக்கு. செப்டம்பர்ல ஷூட்டிங் தொடங்கும் போது அதுக்கு பிறகு இது தொடங்கி தான் ஆகணும்.
ஆ
அதுக்கு அடுத்த மாசம் ஏதாச்சும் இது பண்ணி அவங்க தொடங்கி ஆகணும். கொஞ்சம் கொஞ்சமா தொடங்கணும் அப்படின்னு.
ஆயிடும். Okay okay okay.
கொஞ்சம் கொஞ்சமான்றாங்க. ஆனால் தியேட்டருக்கு வர்றதே 25 பேர் தானே வர்றாங்க.
அதுதான் வருஷமே ஆயிடுச்சு சார், ஒரு வருஷமே ஓடி போச்சு.
ஆமா, தியேட்டருக்கு வர்றதே குறைவாக தானே ஆட்கள் வர்றாங்க.
அப்படி.
அதனால பரவாயில்ல.
ஆமா,
ஏன்னா ஒரு சீட்டுக்கு ஒரு ரோக்கு 10 பேர் உட்காந்தாலும் போதும், 5 பேர் உட்காந்தாலும் போதும்.
போரும் கரெக்டா.
அந்த மாதிரி வரும்.
ஆமா,
ஆனா ரஜினி இந்த மாதிரி ஒரு பெரிய ஹீரோக்களுடைய படங்களுக்கு தான் கொஞ்சம் கூட்டம் க்ரௌடு இருக்கும்.
ஹீரோனா வரும், கிரௌட் வரும்
அதுக்கு தான் கொஞ்சம் கட்டுப்பாடு போட வேண்டியிருக்கும், வேற ஒன்றும் கிடையாது.
சார். எங்க ஓமை கடவுளுக்கெல்லாம் கிரௌட் வந்துச்சு சார் ஒரு வாரத்துக்கு.
ஆமா ஆமா, அது நல்லா வந்தது.
ஆமா,
அது உங்க நேரமோ யாருடைய நேரமோ அது தக்க
நல்ல வேலை ஒரு படம் ஒரு நல்ல ஃபர்ஸ்ட் படம் ஒரு டெபியூவா நல்லா ஓடுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்.
அது நல்லா தப்பிச்சிட்டீங்க நீங்க, தப்பிச்சிட்டோம்.
ரொம்ப தப்பிச்சிட்டோம், அதுதான்
ஏன்னா அது வந்து இன்னொரு ஒரு 15 நாள் நீங்க தள்ளி போட்டுட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான். அப்புறம் நீங்க மாட்டிட்டு அப்புறம் வந்து இப்போ அசூர இது பண்ணாங்க பாரு, அசூர சூரர்.
கஷ்டம். ஆமா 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 ஆமா.
ஆமா, அதை வந்து இவரு நம்ம விக்ரம் பிரபு, விக்ரம் பிரபு.
கார்த்திக் சுப்புராஜ், விக்ரம் பிரபு. ஆமா ஆமா, அவரு அசுரகுரு.
ஆமா, நம்ம அசுரகுரு.
அதுவும் இதுல தான் ஓடிடில தான் ரிலீஸ் பண்ணாங்க.
ஆமா, உங்களுக்கு ரிலீஸ் ஆகும்போது பார்த்தா அந்த நேரத்துல டக்குன்னு இது முடிஞ்ச உடனே ஒரு வாரத்துல அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க ஒரு வாரம் தான் போச்சு.
மாட்டிக்கிட்டாங்க. கரெக்ட் கரெக்ட்.
அதுக்கு பிறகு பாவம் அவங்க எடுக்கணும்ல போட்ட பணத்தை, அப்படி பெரிய மாட்டிட்டு மறுபடியும் அதை போட ரிலீஸ் பண்ணா இனிமே வந்து ரிலீஸ் பண்ணா எப்படி முடியும்?
ஆமா சார், பின்ன
அது அது கரெக்டா.
முடியும். Correct correct sir.
இது அந்த லாக்அப்ல என்ன கேரக்டர் உங்களுக்கு?
அப்படி லாக்அப்ல நான் வைபவோட லவ் இன்ட்ரெஸ்டா வரேன், அவரோட கேர்ள் ஃப்ரெண்டா வரேன்.
ஓ ஆ ஓ சரி சரி. டிடெக்டிவ் ஏஜென்சி மாதிரி ஏதாச்சா இல்லை அவரை வந்து?
ஆஹா, இல்ல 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 இல்ல, நார்மல் கேர்ள் ஃப்ரெண்டு.
இல்லை, சரி சரி, அவர் தான் ஹீரோ, அவருக்கு அவருடைய குரு தான் வில்லனா வர்றாரு.
அவரு வராரு, அவருக்கு இவரோட கேர்ள் ஃப்ரெண்டா நான் வரேன், வைபவோட கேர்ள் ஃப்ரெண்டா நான் வரேன். அவ்வளவுதான் சார்.
ஓ சரி சரி, அவ்வளோதான் கேரக்டர். அதுக்கு அடுத்தது வேற ஒரு படம் சொன்னீங்களே,
வித்தார்த்தோட ஒரு படம் பண்றேன் சார். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேரக்டர் அண்ட் வெரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம்.
வித்தார்த்து கூட. ஓஹோ,
ஏன்னா உங்களுக்கு தெரியும் வித்தார்த் ஒரு நல்ல டேலண்டட் ஆக்டர்.
ஆமா, ஒரு ஆமா
ஸோ அந்த படத்தோட ரிலீஸ்க்கு வெயிட்டிங் ஆக்சுவலி.
ஆமா, சப்ஜெக்ட்டும் கொஞ்சம் வெரைட்டியாக தான் எடுப்பார் அவரு.
அதே மாதிரி நானுமே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டான ரோல்ஸ் பண்றதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டட். ஒரே மாதிரியா வந்துட்டு இருக்க வேண்டான்ட்டு.
ஆமா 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 ஆமா,
சோ அது எனக்கு கண்டிப்பா பெரிய பேர் வாங்கி கொடுக்கும்னு வித்தார்த் சாரே சொன்னாரு. கண்டிப்பா இந்த படம் உங்களுக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுக்குங்கன்னு சொன்னாரு. அவரோட வார்த்தை பலிக்கணும். அவர் மட்டும் இல்ல, அந்த டீமே சொல்லிச்சு. சோ
யாரோ அதுக்குள்ள கண்ணு போட்டாங்க.
அதுதான் அப்படி சொன்னாங்க. அந்த டீமே சொன்னாங்க அந்த படம் ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல்லா வந்திருக்குன்னு. ஸோ ஹோப்ஃபுல்லி அது வரணும்.
அது என்ன பேர் அதுக்கு டைட்டில்?
அதுக்காக எல்லாருமே டைட்டில் எல்லாம் இன்னும் வைக்கல, அது இன்னும் சொல்லல, வெளியில அனௌன்ஸ் பண்ணல.
வைக்கல. ஓஹோ! ஓ! சரி.
பட் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு படம். அதோட கதை கூட என்னால சொல்ல முடியாது.
ம்ஹ்ம்.
ஆனா வித்தார்த் சார், நானும், ரகுமான் சார் 3 பேரும் இருக்கோங்க.
ஓ! சரி, சரி. வில்லேஜ் சப்ஜெக்ட்டா இல்ல city subject?
பியூட்டிஃபுல்லான ஒரு story, village subject, but ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு படம்.
Village
அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அது அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி.
பிடிக்கிறேன். ஓ! சரி. ஓ! ஸ்டோரி. ம்.
ஸோ யா, அந்த ஒரு படம். அண்ட் ஜெயோட ஒரு வெப் சீரிஸ் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன்ல,
ஆமா. ஜெய்வோட பண்ணீங்களா? இந்த இவர் தானே நம்ம.
ஆக்டர் ஜெய்,
ஆமா. இவரு நம்ம வெங்கட் பிரபு தான் அவருடைய சொந்த அந்த டைம் தான்.
அந்த டீம் ஜெய் அவர் தான்.
ஆமா. ஆமா.
ஸோ ஜெயோட ஒரு ஓடிடில கார்த்திக் சுப்பராஜ் ஒன்று பண்ணிட்டு இருக்கேன். அது முடிஞ்சது.
அது கசட தபரவா?
அதுவும் ரிலீஸ்க்கு வெயிட்.
அதுக்கு பேர் என்ன?
அது இல்ல படம் இல்ல, வெப் சீரிஸ்.
Web series. ஓ! சரி. அதுக்கு என்ன டைட்டிலு?
அது டைட்டில் இன்னும் சொல்லல, அவங்க அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல.
சொல்லல. ஓ! சரி, சரி. ஆமா.
ஸோ அந்த சீரீஸ் வந்து ஹாட் ஸ்டார் ரிலீஸ் ஆகுது. ஸோ அது ஒரு 8 எபிசோட் நீங்க எழுத வேண்டாம், ஹாட் ஸ்டார் ரிலீஸ் ஆகுது.
ஓ! சரி, சரி.
ஸோ அதுக்கு வெயிட்டிங்.
ஆமா. ஓ! சரி. கார்த்திக் சுப்புராஜ் தான் ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆயிடுச்சு. ஆகல.
கார்த்திக் சுப்புராஜ் ரிலீஸ் ஆக போகுது, இன்னும் வரல வெப் சீரிஸ்.
போகுது. அது போகுது. நீங்க தியேட்டருக்கு வராம வேற ஒரு ரூட்ல வந்து ஜனங்களை மீட் பண்ண போறீங்க.
ஒரு 4-5 படங்கள் சைன். ஆமா சார், நல்ல வேளை நான் சைன் பண்ண இப்ப தோணுது வெப் சீரிஸ். ஏன்னா அந்த கதையாவுமே அது வந்து இப்போ ஓடிடிங்கிறதும் ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் தானே எல்லாருக்குமே.
ஆமா.
ஒரு சின்ன பட்ஜெட் படமா இருக்கட்டும், ஒரு வெப் சீரிஸ் ஒரு 8 எபிசோட எடுக்கிறவங்களுக்காகவும் இருக்கட்டும், ஒரு 10 எபிசோட் அது மாதிரி இருக்கவங்களுக்குமே இப்ப எல்லாருமே உட்காந்து ஓடிடி தானே இப்போ ஒரு இதுவா இருக்கு, பாத்துட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா. ம். ம். பார்த்துட்டு இருக்காங்க. ஆமா, ஆமா.
இப்ப நானே வீட்டுல உட்காந்து அதானே பாத்துட்டு இருக்கேன்.
அது வில்லேஜ் தான் போல. ஆமா, வில்லேஜ் தான் போல. மற்றபடி அது
ஆயிடும். ஆமா, அது வந்துடும்.
ஆமா.
இப்ப நம்ம நியூஸ் எல்லாம் இப்ப உட்காந்து போன்லயே பாக்கலையா?
ஆமா, ஆமா. நியூஸ்ல ஃபோன்ல பார்த்துட்டு இருக்கோம் எல்லாம்.
அது இப்ப வில்லேஜ் சைட்லயே எல்லாரும் அதானே பாக்க ஆரம்பிக்கிறாங்க போன்ல.
ஆமா, ஆமா.
அதனால அது கொஞ்ச நாள் வில்லேஜ் சைட்ல எடுக்கும். பட் எனக்கு தெரிஞ்ச OTT is good platform for small film, சின்ன படங்கள் அண்ட் இந்த மாதிரி ஆக்டர்ஸ்க்கு
O! ம். அது கொஞ்சம் நல்ல பயனுள்ளதா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் சார்.
ஓ! சரி.
ஸோ
வேற ஊர்ல இருந்து ஃபோன்லாம் பேசுனாங்களா? பேசுனாங்களா?
ஆமா சார், போன்ல ஒரு பேசி இப்பதான் இ பாஸ் பாஸ்போர்ட் மாதிரி ஆயிடுச்சு. இ பாஸ்
ஆமா, ஆமா. அதை விட பெருசா போச்சு.
ஊருக்குள்ளேயே, அதுதான் ஊருக்குள்ளேயே பாஸ்போர்ட் கூட கிடைச்சிடும் போல இருக்கு. இது ரிஜெக்ஷன்லயே இருக்கே, ரிஜெக்ட் ஃபர்ஸ்ட் ரிஜெக்ட்.
ஆமா. பாஸ்போர்ட்டுக்கு அவ்வளவு செலவு கிடையாது. ஒரு ரூ.
இதுக்கு இவ்வளவு செலவு.
100 தான் செலவு. அதே மாதிரி போலீஸ் வந்து விசாரணை பண்ணாங்க, ரூ.
ஐயோ ஆமா,
100 தான் செலவு. இவங்க வந்து ரூ.
ஐயோ அது ஒரு
3000 ரூ. 4000 கொடுத்தா உடனே இ பாஸ் கொடுக்குறாங்க.
ஆமா, அதெல்லாம் வேற இருக்கு.
அந்த மாதிரி. ஆமா, ஆமா.
எனக்கு ஊருக்கு போக வேண்டிய கட்டாயம் எதுவுமே இல்ல, அதனால இங்க இருக்கேன் சார், சென்னையிலேயே இருக்கேன்.
ம். ஓ! இ பாஸ் அது பரவாயில்ல. இ பாஸ் தப்பிச்சது விடுங்க.
இ பாஸ் தப்பிச்சது. ஆமா, அதனால வீட்லயே இருக்கேன்.
இல்லாட்டி அவங்க கிட்ட மாட்டிட்டு முழிக்கணும்.
ஐயோ ஆமா சார்,
அது பெரிய பெரும்பாடு அது.
அது பெரும் நிஜமாவே பாடுதால இ பாஸ் பிரச்சனை.
ஆமா, ஆமா. நிறைய பேர் பாவம் நிறைய பாடுபடுறாங்க.
இப்ப எங்க அண்ணா இப்ப ரீசெண்டா ஊருக்கு போயிட்டு வந்தான். அவன் அங்க ஊர்ல ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க, அதனால போயிட்டு வந்தான்.
ம்.
அவன் அதுக்கே பாஸ் கிடைக்காம அதை போட்டு இதை போட்டு அப்புறம் போயிட்டு வந்தான்.
ஆ. ம்.
அவன் சொன்னா என்னடா இது இப்படி இருக்கு பாஸ், நான் தான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ற மாதிரி இருக்கு, எனக்கு ஏதோ ஒரு நாட்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருக்கு. ஒரு இ பாஸ்க்கு போய் அதுவும் போய் நம்ம அது நடுவுல போலீஸ் கீலீஸ்ல மாட்டி தேவையில்லாம ஒரு நாள் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அது ஒரு பெரிய குற்றம் ஆயிடுதே.
ஆமா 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 ஆமா.
அது மாதிரி போய் வர்றதுக்குள்ள தேச விரோதி மாதிரி எல்லாம் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கோங்க.
தேச விரோதி லிஸ்ட்ல சேர்த்துடுறாங்க.
இப்ப அப்படிதான் ஆயிடுச்சு போல இருக்கு.
ஆமா. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ஊருக்கு போறதுக்காக கார்ல 15,000 ரூபாய் இ பாஸ் பிளாக்ல எடுத்தார்.
எங்க நம்ம மக்களும் இல்லையே.
15,000 ரூபாய் கொடுத்தார்.
ஐயோ, என்ன சார் இது, எந்த எமர்ஜென்சி கூட போக முடியாது.
ஆமா. குடும்பத்தோடு போயிட்டு ஒரு 4 பேர் 5 பேர் போயிட்டு வர்றதுக்கு அவங்க
போய் வந்துட்டாரா? அங்க இருக்காரா ஊர்ல?
போய் வந்துட்டாங்க.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
கிருஷ்ணகிரி பக்கம் போயிட்டு மறுபடியும் சென்னைக்கு வந்துட்டாங்க அவங்க.
ஆ,
அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு ஏதோ போயிட்டு வந்துட்டாங்க அவங்க.
ஓ, சரி சரி சரி.
அதுக்கு 15,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க.
ஐயோ,
பஸ்ல மொத்தமா அவங்களுக்கு 1000 ரூபாய் செலவாயிருக்கும். உங்களுக்கு போக 1000 வர 1000 அவ்வளவுதான்.
செலவா இருக்கும். என்ன சார் இப்ப இது கொரோனா ஒண்ணு வந்து எல்லாரையும் வாட்டுதே எப்படி பயங்கரமா.
ஆமா. அது ஒரு வழியா நீங்க என்ன வேற என்ன வீட்டுல இருந்து பண்ணிட்டு இருந்தீங்க?
ஒண்ணும் பண்ணல சார், நான் டிவி தான் நல்லா படங்கள் பாத்துக்கிட்டு, வெப் சீரிஸ் பாத்துக்கிட்டு, அது மாதிரி ஆக்டிங் சம்பந்தமானது.
ம். சரி சரி.
அண்ட் அப்பா பாத்துக்கிறதுல எனக்கு ஒரு புது அனுபவமா இருந்தது.
ஆமா.
ஹாஸ்பிட்டலுக்கு போறது வர்றது, அப்பா பாத்துக்கிறது, அதுலயே போயிடுச்சு.
சரி சரி. ம்.
இனிமே அப்படிதான் ஓடிட்டு இருக்கு.
ஓ சரி சரி.
பட் அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே, நம்மள பெத்தவங்களை நம்ம நல்லா பாத்துக்கிறதுங்கிறது.
ஆமா ஆமா ஆமா. ஷூட்டிங்ல இருந்தா பார்க்க போறதில்ல முடியாது.
பார்க்க போறது கண்டிப்பா முடியாது. அதனால இப்ப வீட்டுல உட்காந்துட்டு வீட்டு வேலை செய்யறது எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன் சார்.
ஆமா. வீட்டுல இருந்தனால கொஞ்சம் அவரை பார்க்க முடியுது. இல்லையா?
ஆமா சார், ஏன்
துணி துவைக்கிறது எல்லாமே.
அது அவ்வளோ பண்ணல, பட் பண்றேன். ஏதோ வீட்டு வேலை எல்லாம் சமைக்கிறது, அதுலயே டைம் போகுது.
ஆ, இப்ப சமைக்கிறீங்களா நீங்க? என்ன ஸ்பெஷல் பண்ணுவீங்க நீங்க?
நான் பன்னீர் அந்த மாதிரிலாம் சூப்பரா சமைப்பேன்.
ஆ ஆ.
ரெசிபிஸ் நிறைய பார்த்து பார்த்து சமைக்கிறது, அது இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு இப்போ.
ம்.
ஏன்னா முன்னாடி ஷூட்டிங் போறப்போ காலைல போறோம் நைட் வரோம், கிச்சன் பக்கமே போக முடியறது இல்ல.
ஓஹோ. ஆமா ஆமா ஆமா.
பட் இப்போ வீட்டுல இருக்கிறதுனால கொஞ்சம் நம்மளும் சமைச்சுக்கிட்டு அந்த மாதிரி.
இப்போ கிச்சனுடைய பயிற்சி தலைவர் யார்? அம்மாவா?
அம்மா ஒரு மெய்ட் ஒருத்தங்க அக்கா, ஒரு அக்கா ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காங்க.
ம்.
பட் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்ததுனால இப்ப நம்ம ஒரு புதுசா ரெசிபி எல்லாம் ஆரம்பிச்சு.
ஓ சரி.
ஏன்னா இந்த டைம்ல யாரையும் வேலையும் நிறுத்த முடியாது.
ஓ சரி.
நம்மள நம்பி ஒருத்தங்க வராங்க வீட்டுக்கு வேலைக்கு.
ஆமா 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 ஆமா
இப்போ அவங்க நிறுத்துறதும் அவங்க குடும்பம் ஓட்டணும்.
ஆமாம்மா. அவங்களுக்கும் பாவம் குடும்பம் இருக்கு.
அதனால குடும்பம் இருக்கு. அதனால எங்க வீட்டுல ஒரு 2 பேர் வேலை செய்யறாங்க. 2 பேரையும் நானே சொல்லிட்டேன், அக்கா கொரோனா முடிவு வரைக்கும் பாத்துக்கிறேன், அதுக்கப்புறம் பணம் இருந்தா பாத்துக்கிறேன் சொல்லியிருக்கேன்.
ஓ ம்.
அந்த மாதிரி எல்லாரோட நிலைமையும் அப்படிதானே இருக்கு மோசமா.
ஆமா ஆமா. அதுதான் அதேதான்.
அதனால அவங்க 2 பேரையும் பாத்துட்டு இருக்கேன் சார்.
ஆமா.
அதான்
மத்தவங்க அந்த மாதிரி போயிருக்காங்க. இந்த
சார்.
வெப் சீரிஸ் இது போயிட்டு இருக்கு.
ஆ சார்,
அப்புறம் வந்து இந்த போயிட்டு இருக்கு.
படங்கள் போயிட்டு இருக்கு. நான் அது எல்லாமே உங்களுக்கு வந்து
சீரியல்ல ஏதாவது வரலையா? ஒன்றும் வந்திருக்குமே உங்களுக்கு தான்.
நானும் சீரியல் பண்றது இல்லையா, ஒரு பிரேக் விட்டேனே.
பண்ண மாட்டேன்ட்டீங்க.
இல்ல சார், ஆஸ் ஆஃப் now ஏன்னா நான் படங்கள் நிறைய வர்றதுனால மறுபடியும் சீரியலுக்குள்ள போட்டேன்னா அது
ஓ சரி. அது ஒரு இதா இருக்கு.
இதுவா இருக்கும். அது அது அப்படின்னு இல்ல, சீரியல்ல ஐயோ வேண்டாம் சீரியல் வேணாம் அப்படி கிடையாது.
ம்.
ஏன்னா எனக்கு பேர் வாங்கி கொடுத்ததே சீரியல் தான், தெய்வ மகள் தான் பேரே வாங்கி கொடுத்தது.
ஓ சரி. ஆமா ஆமா ஆமா
அதனாலதான் எனக்கு பட வாய்ப்புகளுமே வந்தது.
ஆமா.
அதனால எப்பவுமே சீரியலுக்கு ஐயோ படங்கள் பண்ணிட்டா இப்ப சீரியல் அப்படி இல்ல.
ம்.
பட் இப்ப இதுல பிஸியா இருக்கிறதுனால அங்க போனா லாக் ஆயிடுவேன். ஒரு 5 வருஷம் மறுபடியும் 3 வருஷம் ஆயிடும்.
நாக் அவுட்.
அதனால
ஆமா.
சோ இந்த படங்கள் நல்லா வர்றதுனால ஹோப்ஃபுல்லி இதுல இருக்கேன்.
ஓ சரி. ஓ ஓ, எந்த மாதிரி கேரக்டர்னு ஒரு ட்ரீம் கேரக்டர் ஒன்று இருக்குமே ஏதாச்சும்?
ஆமா சார். எனக்கு வந்து என்னோட கம்ஃபர்ட் கூட இருக்கிறது எல்லாமே என்னோட ட்ரீம் கேரக்டர் தான்.
ம்
பெருசா ட்ரீம் கேரக்டர்லாம் ஒண்ணுமே கிடையாது. எனக்கு வர ஒரு ஒரு கேரக்டருமே ரொம்ப பியூட்டிஃபுல்லா தான் வருது.
ம். ஓ சரி சரி.
சோ நான் அது எல்லாமே புதுசா தான் பாக்குறேன்.
ம்.
நான் எனக்கு இந்த மாதிரி ஒன்று ரோல் பண்ணும் அப்படிலாம் நான் சத்தியமா கிடையாது.
ஓ சரி சரி.
அப்படி வந்ததுல எனக்கு தெரிஞ்ச வித்தார்த்தோட படத்துல நான் பண்ண கேரக்டர் எனக்கு ஒரு பேர் வாங்கி கொடுக்கிற ஒரு கேரக்டர் நினைக்கிறேன். அந்த என்னோட நம்மளால பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்ச ஒரு கேரக்டர் அது சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
டிஃப்ரெண்டான கேரக்டர். ஓ. ம். ஓ சரி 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 சரி. இப்போ சப்ஜெக்ட் பெரும்பாலும் நீங்களே தான் கேட்குறீங்களா?
அவ்வளவுதான் சார். நானே தான் சார் கதை கேட்கிறேன்.
ஓ, நீங்கள் தான் கேட்டு முடிவு பண்ணுறீங்க.
ம். எனக்கு கதை எல்லாமே நான் வந்து எப்பவுமே எல்லாருக்கிட்டையும் மெயில் அனுப்ப சொல்லுவேன். ஒரு தடவை கதையை படிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்கள கூப்பிட்டு கதையை கேட்டுட்டு அதுக்கப்புறம் படங்கள் ஓகே சொல்றது.
ம். ஓ, நீங்கள் தான் நடிக்கிறதுனால அதுக்கான பாசிபிலிட்டி.
அதுக்கானது என்ன என்னால முடியுமான்னு ஃபர்ஸ்ட் தெரியணும். என்ன கதைங்கிறது நம்மளுக்கு தெரியணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
நம்மளுக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கா என்ன ஏதுன்னு தெரியணும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால கதைகள் ஒழுங்கா கேட்காம எதுவுமே ஒத்துக்கிறது இல்ல.
ஓ சரி சரி.
எனக்கு இன்னொரு அட்வான்டேஜ், எனக்கு தமிழ் நல்லா தெரியும். அதனால சில பேர்கிட்ட தமிழ் எழுத தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால படிக்கவும் எழுதவும் தெரியுன்றதுனால மொத்தத்தையும் அனுப்புங்கன்னு ஃபுல்லா உட்காந்து படிச்சுட்டு தான் முடிவு பண்றது.
ம். ஓ சரி சரி. ஓ, படிக்க எழுத தெரியும் உங்களுக்கு?
நல்லா தெரியும் சார், சூப்பரா தெரியும்.
நல்லா தெரியும். ஓ சரி. இப்போ டப்பிங் நீங்கள் தான் பண்ணிக்கிறீங்களா இல்லை?
டப்பிங் நான் தான் பண்றேன்.
நீங்கள் தான் பண்ணீங்க.
ஏன் டப்பிங் நான் தான் பண்றேன்.
ஏன்னா நல்ல வாய்ஸ் தான் இருக்கு. ஆமாம். சாங்கெல்லாம் பாட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். பாடல இன்னும்
ஐயோ இல்ல சார், அந்த ரிஸ்க்ல எடுக்கல.
இல்லை. டி இமான் ஒரு முறை டப்பிங் பேசும்போது உன்னை பார்த்தாருன்னா அவர் பாட வச்சிருவார் விடுங்க.
ஆஹா, உங்க வார்த்தை பலிக்கிட்டோம்.
ஏன்னா அவர் தான் ஒவ்வொரு ஹீரோயின்களா பாட வச்சுட்டு இருக்காரு.
பாட வைக்கிறாரு. Correct correct.
ஆமாம் ஆமாம். உங்களே அந்த நீங்கள் எப்பாச்சும் ஒரு டப்பிங் பேசும்போது பார்த்தானா ஓகே இவனை பேச வச்சிடலான்னு பார்ப்பாரு.
அதனால மேபி சோம கடவுளே எல்லா படத்துக்கும் நான் தான் டப்பிங் பண்ணிருக்கேன்.
ஓ சரி சரி சரி.
ஆமா சார், ஏன்னா நம்ம நடிச்சது நம்மளுக்கு தானே தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்த கேரக்டருக்கு உயிர்.
சீரியல் இருக்கிற வரைக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட் தான் பண்ணாங்க.
ஆ.
பட் இப்போ படங்கள்னு வரப்போ அந்த வாய்ஸ் வேண்டாம், எதுக்கு நம்மளே பண்ண, நம்மளுக்கு தெரியும்.
இல்லை, இந்த உங்கள் வாய்ஸ் நல்லா தான் இருக்கு. ஏன்னா சில பேருடைய வாய்ஸ் கொஞ்சம் அந்த ஆம்பளைத்தனமாக கொஞ்சம் மாதிரி இருக்கும் கொஞ்சம்.
ம் ம்.
அது வந்து அது கொஞ்சம் இடிக்கும். ஏன்னா கௌதமி மேம்னா அவங்க வாய்ஸ் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
அதனால அவங்க அந்த காலத்தில் இது பண்ணாங்க, ஒரு ஆம்பளைத்தனமான குரல் இருக்கும் அப்படின்னு.
ஆ
இவங்க வேற ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது.
ஆ.
உங்களுக்கு தேவையில்ல அது. ஏன்னா அந்த கேரக்டருக்கான ஒரு எளிமை இருக்கு கரெக்டாக.
ஆமாங்க சார். அதுல தமிழும் தெரியுன்றதுனால இன்னொரு ஒரு அட்வான்டேஜ் எனக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தமிழ் தெரிஞ்சதுனால உங்களுக்கு அந்த மெல்லினம் வல்லினம் பேசி கரெக்டாக அதை புரிஞ்சு பேச முடியும்.
எல்லாமே தெரியும். ஆமா ஆமா,
இல்லாட்டி வேற ஒருத்தர் பேசும்போது அதை கொஞ்சம் எங்கே கத்தணும்.
ஒரு மாதிரியா இருக்கும். ஆமா, சீரியல் அதை பண்ண முடியாது.
ஆமாம், அது நடக்காது.
ஏன்னா நம்மளுக்கு எபிசோட்ஸ் ஜாஸ்தி, தினமும் நம்ம படங்கள் போறதுனால நம்மளுக்கு போய் டப்பிங் முடிச்சு வர்றது கஷ்டமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
பட் படங்கள்ன்றப்போ டேட்ஸ் கம்மி, நம்ம முடிச்சோமா நம்மளே டப்பிங் பண்ணிக்கலாம்.
கஷ்டம். ஆமாம் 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 ஆமாம்.
அதனால ஒரு அட்வான்டேஜ். ஆமா சார்.
வேற தெலுங்கு மலையாளம் எல்லாம் அங்கே வந்திருக்கா?
தெலுங்குல நான் ஒரு படம் பண்ணிருக்கேன்ல, மீக்கு மாத்திரமே செப்தான்ட்டு.
நீக்கு உனக்கு மாத்திரம் சொல்லுவேன்.
அந்த படம் உனக்கு மட்டுமே சொல்றேன்.
சொல்றேன். ஓஹோ!
ஸோ ஹீரோ வந்து தருண் பாஸ்கர் சொல்லிட்டு அந்த படம் வந்து விஜய் தேவர்கொண்டாவோட ஃபர்ஸ்ட் ப்ரொடக்ஷன் அது.
யாரு ஹீரோ அது? தருண் பாஸ்கர். ஆமா. ஓ! சரி, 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 சரி.
விஜய் தேவர்கொண்டா தான் ப்ரொடியூசர் அந்த படத்துக்கு.
ஓஹோ!
அது வந்து படம் நல்லா தியேட்டர்ல நல்லா ஓடி முடிஞ்சுது.
ம்.
அது போன அக்டோபர்ல ரிலீஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஓஹோ!
ஸோ அதுக்குள்ள ஓமை கடவுளே இது ரிலீஸ் ஆயிடுச்சு ஜனவரியில.
அதுக்குள்ள இங்க இது வந்துடுச்சு. ஆமாமா.
இப்போ இந்த படம் டிசம்பருக்குள்ள என்னோட விதார்த் படம் ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன், ஹோப்ஃபுல்லி.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அது ரிலீஸ் ஆகும்.
அது ஒண்ணு. அப்புறம் வெப் சீரிஸும் ரிலீஸ் ஆயிடும்னு நினைக்கிறேன் டிசம்பருக்குள்ள.
ரிலீஸ் ஆயிடும். ஆமா, ஆமா.
ஆயிடும்.
சரி. வேற என்ன படங்கள் எதிர்பார்க்கிற படங்கள் ஏதாச்சும் இருக்கா இல்லையா?
அதனால
மலையாளத்துல கொஞ்சம் இருக்கும் நிறைய. ஒரு அதாவது ஒரு சப்ஜெக்ட் வாரியா பண்ணணும் அப்படி அல்லது ஹீரோயின் ஓரியன்டா பண்ணணும் அப்படிங்கிற ஏதாச்சும் ஒரு ஆசை இருக்கா?
இல்ல சார், நான் ஹீரோயின் ஓரியன்டா எனக்கு வருது. ஆனா அதுக்குள்ள நம்ம ஹீரோயின் ஓரியன்டா பண்ண முடியுமாங்கிறது தெரியல.
ம்.
ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஹீரோயின் ஓரியன்டா பண்றோமோ இல்ல படம் பண்றோமோ அது எல்லாமே கதையை பொறுத்து தானே இருக்கு.
ஆமா, ஆமா. உங்க பாத்திரம் தான்.
அந்த கதை நல்லா இருந்தா தானே அதுல நம்ம ஹீரோயின் கேரக்டரா பண்ணா கூட அந்த கதையா அது எப்படி தூக்குதுங்கிறது தானே. சோ அது மாதிரி கதைகள் இன்னும் வரல.
ஆமா, ஆமா.
ஆனா ஹீரோயின் ஓரியன்டா அது இதுன்னு வருது, கதைகள் நிறைய வருது. பட் அது கரெக்டா பிளேஸ் பண்ணி அது பண்ண முடியுமாங்கிறது தெரியல.
ம்.
அதனால நான் ரொம்ப கதையை டிபெண்ட் பண்ற ஆளு.
ஓ! ஓ! சரி, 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 சரி.
அதனால சும்மாலாம் இப்பெல்லாம் யாரும் பாக்குறது இல்ல சார், எல்லாருக்கும் தெரியும் சார்.
ஆமா, ஆமா. ஆமா. யாரா இருந்தாலும் கதை இருந்தா பார்ப்பாங்க, இல்லாட்டி போயிட்டு வா அப்படிம்பாங்க.
இல்லன்னா ஃபர்ஸ்ட் 2 சீன்லயே தெரிஞ்சிருது.
ஆமா.
இப்ப நம்மளே பாக்குறோமே சில படங்கள்லாம் ஏண்டா இப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறோமே.
<laughs>
அதனால நம்மளும் அந்த இடத்துல இருந்துட கூடாதுல்ல.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால
அதான், அதான். ரீடர்ஸ் வாசகர்கள்ட்ட இவங்க சாரி ஃபேன்ஸ் கிட்ட இருந்து எப்படியான ரெஸ்பான்ஸ் இருக்கு?
சார் அவங்க வந்து எனக்கு அது ஒண்ணுதான் வந்து எப்பவுமே நம்மளுக்கு ஒண்ணு இருக்கிறது இல்ல.
ம்.
நம்ம வந்து அடுத்த படங்கள் பண்ணோம், அதை பண்ணோம், இது பண்ணோம், நம்ம நினைச்சா கூட நம்மள வந்து தட்டி இல்ல நீங்க அக்கா நீங்க அதை பண்ணுங்கக்கா இதை பண்ணுங்கக்கா அப்படிலாம் பண்ணி வெயிட் நிறைய அது வந்து எனக்கு ஒரு பயங்கர பூஸ்ட் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
ஆமா, ஆமா. ம். ஓ! சரி, சரி.
Like part of my family. இப்பெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல படிப்போம், மேகசின்ஸ்ல, புக்ஸ்.
ஆமா,
இப்பதான் இன்ஸ்டாகிராம்ல இன்ஸ்டன்டா போட்டுடுறாங்களே.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
சோ ஓமை கடவுளைக்கு ஒரு பயங்கர வரவேற்பு கொடுத்தாங்க.
ம்,
சீரியல் என்ன தெய்வ மகள்ல தெரியாத ஆடியன்ஸ் கூட இது ஓமை கடவுளை பார்த்து அவங்க அப்புறம் என்னோட சீரியல் பார்த்தவங்களும் இருக்காங்க.
ம். ஆமா.
சோ அதெல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயம் தானே.
அதுல எத்தனை பேர் ஜாதகம் அனுப்புனாங்க, எத்தனை பேர் வந்து ப்ரொபோஸ் பண்ணாங்க, எத்தனை பேர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னாங்க.
அது எப்பவுமே வர்றது தானே சார். நடிகைங்க ஒரு பொண்ணுன்னு இருந்தாலே அதெல்லாம் வர்றது தானே. இல்ல பட் எனக்கு ஏதோ டிஃபரெண்டா என்ன வந்து தெய்வ மகள் பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் அவங்களோட சிஸ்டரா கியூட் அது மாதிரி வருது, ப்ரொபோசல் மெசேஜஸ் வருது.
ம். ஓ! சரி, சரி.
பட் நம்ம அதுக்கு பெருசா நம்ம உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது ரிப்ளை எல்லாம் பண்ணிட்டு இருக்க போறது இல்ல.
வருது, வருது. பண்றது. ஓ! சரி.
பட் நிறைய பேர் ரொம்ப இன்ஸ்பயர் ஆன மெசேஜஸ் நிறைய பேர் தெய்வ மகள் கேரக்டர்ல நிறைய பேர் அக்கா உங்களை பார்த்து நான் கவர்மெண்ட் ஜாப் அப்ளை பண்ணிருக்கேன், படிக்கிறேன், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறேன், உங்களை மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன்.
ம், ம். ம். ம்.
அப்ப இப்போ புதுசா தெய்வமகள் பார்த்து படிச்சு இப்போ வேலை கிடைச்ச பொண்ணுங்களாம் எனக்கு மெசேஜ் அனுப்புவாங்க, அக்கா என்னோட ஃபர்ஸ்ட் சேலரி வாங்கி அம்மா அப்பா பாத்துருக்கேன். சோ அது எல்லாமே ரொம்ப நெகிழ்வான ஒரு விஷயம் தானே.
ஓ, சரி.
நம்மள ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்து ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு படம் போய் ஃபர்ஸ்ட் படம் ஹிட் ஆனது என்னை விட என் ஃபேன்ஸ்க்குலாம் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ரொம்ப சந்தோஷம். ஆமா, ஆமா.
யா, அதனால அக்கா கிளாமர் எல்லாம் பண்ணிடாதீங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமா. ஏன் அதுக்கு ஒரு அளவுக்குள்ள ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா நீங்க?
நான் தான் எங்க அம்மாட்ட சொன்னேன், கிளாமருக்கான இதுவே தெரியலம்மா, எது நம்ம வந்து நடிப்புல கிளாமரா இல்ல ட்ரெஸ்லயா, அது நம்மளுக்கு தெரியல, நம்ம பண்ற வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது போல இருக்கு.
ம். ம். இல்ல, ட்ரெஸ்ல தான் கிளாமர் இருக்கும். அது உங்களுக்கு அந்த படங்கள்ல சாங் அதெல்லாமே இருக்கும்.
அது எனக்கு செட் ஆகாது சார், அது மாதிரி எல்லாம் எனக்கு அதுல சுத்தமாவே இன்ட்ரெஸ்ட் இல்ல.
ஆமா, ஆமா. ம். ஓ சரி. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் வருதுன்னா வேணான்னு வேணாம்.
நான் 200% இல்லைன்னு சொல்றேன் சார்.
ஆ. ஓ சரி சரி சரி.
அவ்வளோலாம் பண்ணணும்னு அவசியமே இல்லைன்னு
அவசியம் இல்லை.
நினைக்கிறேன். ஆமா, இப்ப எல்லாருமே மக்களுமே அதை வந்து அது அது ஒரு மாதிரி திகட்டாம இருந்தா பரவாயில்ல, திகட்டிச்சுன்னா சீ அப்படின்னு ஆயிடக்கூடாதுல்ல.
இல்ல, சில பேர் அந்த கேரக்டர். ம். ஆமா ஆமா. ஒரு கட்டத்துக்கு மேல அவ்வளவுதான், ஒரு இதுதான்.
ஆமா ஆமா. சோ அதனால
முடி வைக்க வைக்க அது மேல இருக்கிற மரியாதை இருந்துட்டு இருக்கும். இதாச்சுன்னா அதுக்கு பிறகு அது அவ்வளவுதான் முடிஞ்சது.
அதுதான் அதுதான் நம்மளுக்கான எனக்கு நடிக்க தெரியாம இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணோம்.
இவ்வளவுதானே. ஆமா. இந்த மாதிரி.
நம்மளுக்கு நடிக்க தெரியும், எதுக்கு தேவையில்லாம நம்மளுக்கு என்ன நல்ல ப்ராஜெக்ட் வருதோ அதை பண்ணிட்டு சந்தோஷமா இருக்க வேண்டியதுதானே.
ஆமா ஆமா. ஓ சரி. அதை பாட்டு ஊர்ல இருந்து என்ன முதல் படம் பார்த்துட்டு என்ன சொன்னாங்க
ஓமை கடவுளை நிறைய பேர் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க சார்.
ஊர்ல? ஓ.
ஏன்னா நான் படுகா இல்ல, நான் சொன்னேன்ல ஊர்ல ஊட்டி சைடு ஒரு சின்ன கம்யூனிட்டி.
ம். ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா.
சோ அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய தியேட்டர்ல போய் என்ன பாக்குறதுல ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா.
சொந்தக்காரங்களா இருக்கட்டும், எங்க ஊர்ல இருக்கவங்களா இருக்கட்டும், it's happy.
ஓ, அதுல இருந்து நீங்க படிச்சுட்டு வந்தீங்க. அதே மாதிரி உங்க இதுல இருந்து நிறைய படுகாசுல நிறைய யாரையாவது படிக்க வைக்கிறீங்களா? எதுவும் படிச்சுட்டு வர்றாங்களா நிறைய பேரு?
நிறைய பேர் வராங்களே சார். இப்போ நிறைய பேர் நிறைய இடத்துல பெரிய ஆளுங்களா தான் இருக்காங்க.
ஓ சரி. இருக்காங்க. ஓ சரி சரி.
ஆமாமா, ஆப்வியஸ்லி நிறைய பேர் இருக்காங்க. இப்ப நிறைய பேர் நடிக்க வராங்க.
ஓ சரி சரி சரி.
சோ ஃபர்ஸ்ட்லாம் நடிப்புக்கு தான் ஒரு பெரிய ஐயோ நடிப்பா ஆக்டிங்கா அப்படின்ட்டு இருந்தது.
நீங்க ம்.
இப்ப அதுவுமே மாறிடுச்சே. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து அது எல்லா இடத்துலயும் மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஓ ஆமாம் ஆமா. அது ஒரு தொழிலா எடுத்து
நடிப்புங்கிறது இப்ப டிக்டாக் இப்ப அது ஒரு
மாறின பிறகு அது ஒரு இதாயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா
ப்ரொஃபஷனலா வந்து ஒர்க்கு வந்துட்டு போற மாதிரியே நினைச்சாங்கன்னா அது.
ப்ரொஃபஷனல் அது மாதிரி ஆயிடுச்சு ஆக்சுவலி.
ஆமா ஆமா
இல்ல அது அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலயும் தான் பொண்ணுங்களுக்கான கஷ்டங்கள் இருக்கு. அது சினிமா மட்டும்தான் இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு.
ஆமா. இருக்கு இருக்கு.
அதனால அது இப்ப மக்களுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. சரி, அது இந்த இடம்னு இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படிங்கறது தெரிய வந்திருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா, அதனால
அது அந்த வகையில ஒரு நல்ல இதுதான்.
நல்ல விஷயம் எக்ஸாக்ட்லி.
உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பார்த்துருக்காங்க படுகாசுல நிறைய பேர் பார்த்து படம் பார்த்தாங்க.
நிறைய பேர் பார்த்திருக்காங்க சார். என் கசின்ஸ் எல்லாம் பார்த்திருக்காங்க.
ஓ பார்த்துருக்காங்க. ஓ
So they were all very happy seeing me in big screen.
very happy. Okay okay okay.
ஏன்னா ஒரு ஹார்ட் ஒர்க்கரான ஒரு இன்ஸ்பிரேஷன் எடுத்துட்டு இருக்காங்க நிறைய பேர். சோ அதுல ஒரு பாக்குறப்போ ஓகே பரவாயில்லையே அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய பேரு.
ஆமா ஆமா ஆமா. ஓ, உங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் யாரு?
அதனால
ஹீரோயின்.
எனக்கு எங்க அம்மா தான் இன்ஸ்பிரேஷன் சொல்லுவேன். பட் பெருசா இன்ஸ்பிரேஷன்
ம். ஹீரோயின்ஸ்ல
அப்படி பார்த்தா எனக்கு Nayanthara is sometime I feel like okay, இவ்ளோ டாமினேஷன் இருக்கிற இடத்துல நின்னு சூப்பர் ஸ்டாரா இருக்கிறதுங்கிறது ஒரு கஷ்டம் தானே.
ம். கஷ்டம் தான். ஆமா.
அவங்க இல்ல, எல்லா ஹீரோயின்ஸ்க்குமே சொல்றேன், இவ்வளவு தூரம் வந்து நிக்கிறதுக்கே.
ஆமாமா. இல்ல அவங்களோட ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு என்னன்னா, அவங்க நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து நிறைய கிசுகிசுக்களை மாட்டிக்கிட்டாங்க நிறைய. 3 பேருடைய கல்யாணம் பண்ணிட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அது பெரிய இதாயிட்டு அது ஆமா.
அது அந்த ஸ்ட்ரகிளே கஷ்டம் தானே சார்.
அவங்க என்னன்னா, அது அவங்களுடைய செஞ்ச ஒரே ஒரு இதை வந்து வாயை திறக்காம இருந்ததுதான் பெரிய விஷயம்.
அதுதான் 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 பெஸ்ட்னு நினைக்கிறேன்.
வாய் திறந்திருந்தாங்கன்னா அவங்க எப்போ வந்து ஃபீல்ட் அவுட் ஆயிடும்.
ஆமா ஆமா
அதை கமெண்டே பண்ணிக்கல, அவங்க பாட்டுல போயிட்டே இருந்தாங்க.
ஆமா, போயிட்டே இருந்தாங்க. சோ அது ஒரு, அது நம்ம என்னதான் நம்ம நல்லவங்களா இருந்தாலும் நம்மளை பத்தி ஏதாவது ஒண்ணு போடதானே செய்வாங்க, அதை ஸ்டாப்பே பண்ண முடியாது.
ஆமா, அது பிரபலமான பிறகு உங்களுக்கு இது அப்படித்தானே.
ஆமா, அது நம்ம இப்போ ஃபர்ஸ்ட்லாம் வந்து சில மேகசின்ஸ் நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 2 மேகசின் இருக்கும், நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு 3 நியூஸ் பேப்பர் இருக்கும், அவ்வளவுதான்.
ஆமா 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 ஆமா. ஒரு 15 இருந்தது, அவ்வளவுதான்.
இப்போ வந்து அவன் ரிப்போர்ட்டர்ன்றாங்க,
ஆமா, கையில போன் வச்சிருக்கனால ரிப்போர்ட்டர் தானே.
ஃபேஸ்புக்ல ஓபன் பண்ணிட்டாங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தா எவ்வளவு சைட்டு, இன்ஸ்டாகிராம்ல சைட்டு, யூடியூப்ல சைட்ஸ்.
ம். ஆமா
ஏய் என்ன நான் சும்மாவே எதையாவது இருக்காங்கல்ல.
ஆமா ஆமா.
அதனால இதுக்கப்புறம் எல்லாம் நம்ம வந்து மத்தவங்கள ஐயோ இப்படி போட்டாங்களே அப்படின்னு எல்லாம் யோசிக்கிறது முடியாது.
சரிப்பா, அதையாவது போட்டியான்னு சும்மா இருந்துடணும்.
போட்டியே சந்தோஷம், இப்ப நான் ட்ரெண்டிங்ல இருக்கேனா, சரி சரி அப்படிதான் நினைச்சிட்டு போக வேண்டியதுதான்.
இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இதுங்க நயன்தாரா மேம்.
ஆமா சார்,
உங்க பிடிச்ச ஹீரோயின்ஸு?
எனக்கு நயன்தாரா ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
எனக்கு அவங்க தான் பிடிக்கும். வேற எல்லா ஆக்டர்ஸுமே எனக்கு தெரிஞ்சு எனக்கு நல்லா நடிக்கிறவங்க யாரா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி பிடிச்சிடும்.
ஓ சரி. ஆமா ஆமா.
சும்மா ஏதோ வந்தோம் போனோம் அப்படின்னு இல்லாம ரொம்ப அழகா நடிக்கிறவங்க அது மட்டும் பார்த்தா ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுவேன், எவ்வளவு அழகா பெருசா நடிச்சிருக்காங்க அப்படின்ட்டு.
இப்போ ஹீரோ யார் ஹீரோ, எந்த ஹீரோ கூட நடிக்கணும் அல்லது ஹீரோ பிடிச்ச ஹீரோன்னு யாரு சொல்லலாம்?
அப்படிலாம் பெருசா யாருமே இல்ல.
ம்.
இவங்களோட நடிக்கணும் அவங்களோட நடிக்கணும்ன்ற ஆசை எனக்கு எப்பவுமே இருந்தது இல்ல சார்.
சரி சரி சரி.
இப்ப நான் இப்ப அசோக்கோட ஒரு படம் நடிச்சிருக்கேன்.
ஆமா.
என்னை பொறுத்த வரைக்கும் அசோக் நடிச்சது எனக்கு அசோக் 10 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
ஓ சரி சரி.
அதனால அவன் நடிச்சதெல்லாம் பாக்குறப்ப ரொம்ப ஒரு இன்ஸ்பயர் ஆனேன்.
ம்.
அப்படி பாக்குறப்ப நீ விஜய் சேதுபதி அதுவும் ஒரு ஸ்ட்ரகிள் தானே, ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இல்லாம ஆக்டர்ஸ் இல்லாம நம்மளாம் இங்க வந்து ஒரு ஸ்டாருங்க முன்னாடி நிக்கிறதுன்றப்போ அது that's why I think I like Vijay Sethupathi.
ஆமா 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 ஆமா
Vijay Sethupathi பார்க்க ஒரு நல்ல மாசா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி.
ஆமா. ஆமா. ஏன்னா அவர் தனக்கு எந்த ஒரு அடையாளம் முத்திரை குத்திக்கல அவர். ஆமா ஆமா.
ஆமா ஆமா, அது ஆமா, அதுதான் நானும் சொல்றேன், அதுதான் நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
நடிகர் அவ்வளவுதான். ஆமா.
அதனால எனக்கு வந்து இந்த இவரோட நடிக்கணும் அவரோட நடிக்கணுங்கிறது இல்ல.
ம் ம். இப்போ டைரக்டர், புது டைரக்டர் உள்ள அதிகமா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
சோ
ஃபேமஸான பெரிய டைரக்டர் ஏதாவது பண்ணணும்?
சார் புதுப்பா நான் இப்போ என்னோட ஓமைக்கடலே புது டைரக்டர், விதார்த்தோட படத்துக்கும் புது டைரக்டர், அப்புறம் லாக்கப்பும் புது டைரக்டர்.
ஆமா. ஓ சரி.
சோ எல்லாருமே தெரிஞ்ச டைரக்டர்ஸ் தான்.
ஆமா.
தெலுங்கு படமும் புது டைரக்டர். I Think அவங்க கிட்ட நிறைய ஐடியாஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், ஃப்ரெஷ்ஷா பண்றது.
O. நம்ம புதுசா ஜெயிக்கணும் ஒரு வெறியோடு வருவாங்க.
ஒரு வெறியோடு வராங்க. அது ஒரு ஐடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா.
நம்மளுமே நானுமே சினிமாக்கு புதுசு தானே. இப்ப சீரியல்னா எனக்கு தெரியும்.
ஆமா, ஆமா. ஆமா.
சோ சீரியல்லாம் எனக்கு தெரியும். இப்போ சீரியல் நீங்க யாரு எந்த டைரக்டரோட நடிக்கணும்னு ஆசை, நான் குமரன் சார் தான் சொல்லுவேன். ஏன்னா அவரை விட எனக்கு தெரிஞ்சு டெலிவிஷன்ல பெரிய டைரக்டர்ஸ் யாருமே கிடையாது நான் நினைப்பேன்.
ஓ! சரி. கிடையாது. ஓ! சரி, சரி.
ஏன்னா தெய்வமகள், தென்றல் அது இதுன்னு ஹிட்டு கொடுத்துட்டே வந்த ஒரு டைரக்டர் அவரு.
ஓகே.
சோ பட் எனக்கு தெரிஞ்சு இப்போ எல்லாருமே புதுசா வரவங்க நிறைய பேர் ரொம்ப பிரில்லியண்டா பண்றாங்க சார்.
ஓ! ஆமா.
அப்படி எப்பவுமே வேற எந்த டைரக்டர் நடிக்கணும் ஆசைன்னா ஆஸ் யூஷுவல் எல்லாருக்குமே மணிரத்னம் சாரோட நடிக்கணும்னு ஆசை, கௌதம் மேனன் சாரோட நடிக்கணும்னு ஆசை, அந்த ஆசைகள் இருக்கு.
ஆமா, ஆமா.
பட் புது ஆளுங்களுமே ரொம்ப ஐடியா.
ஏன்னா அது எதுக்காகன்னு சொல்றாங்கன்னா, அவங்க கிட்ட போகும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு நடிப்புக்கான ஒரு வே இது வே வே ஒரு வழி இதாகும் கொஞ்சம்.
Correct correct கரெக்ட்.
அதுக்காக தான்.
எனக்கு தெரிஞ்சு இப்போ எனக்கு எந்த ரோல் கொடுத்தாலும் நான் பண்ணிடுவேங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏன்னா இவங்க
சோ அதனால எனக்கு வந்து ஓ அந்த டைரக்டரோட போனாதான் நான் நல்லா பண்ணுவேனோ அப்படிங்கிறது எனக்கு.
ஆமா. அவங்க பண்ணும்போது என்னன்னா, அவங்க அவங்களுக்கான ஒரு ஆங்கிள் வச்சு இதை வந்து இப்படி போகணும், இப்படி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு இது பண்ணுவாங்க. அவ்வளவுதான். வேற ஒண்ணும் கிடையாது.
வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமா.
ட்ரூ.
ஏன்னா ஒரு முறை இவங்க வடிவுக்கரசி அம்மாவும் சொன்னாங்க. ஏன்னா அவங்க நடந்து போறதை பார்த்து ஒரு நாள் சிவாஜி சொன்னாராம், இதை வா வா அப்படின்னாராம். இது என்ன ஆம்பளை மாதிரி நடந்து போற அப்படின்னா, இல்ல நான் அப்படிதான் நடப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
பொம்பளை மாதிரி நட அப்படின்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு புஸ்தகத்தை தலையில வச்சுட்டு கோடு போட்டு இது மேல நடந்து நடந்து ஒரு 20 வாட்டி நட அப்படின்னாராம்.
ஓ
அப்படி அவர் பாக்குற வரைக்கும் 20 வாட்டி நடந்துட்டு அதுக்கு பிறகு ஓடி வந்துட்டாங்க. ஐயோ நமக்கு இந்த ஒரு நமக்கு நட இந்த நட தான் வந்துட்டாங்க. ஏன்னா அது ஒரு நட, அவர் என்னன்னா ஒரு நடையில ஒரு பெண்ணுக்கான நளினம் இருக்கணும் அப்படிம்பாரு.
பெண்ணுக்கான நலனம் இருக்கணும். ட்ரூ ட்ரூ.
இவங்க வந்து ஒரு ஆம்பளை மாதிரி கடை கடை போவாங்க வருவாங்கல்ல, அதை வச்சு அதை சொல்லியிருப்பார்.
நடக்கிறாங்க. கரெக்ட்.
அந்த மாதிரி தான் டைரக்டர்கள் வந்து உருவாக்கும் போது அந்த மாதிரி சில விஷயங்கள் தெரியாத நமக்கு, ஆமா, நமக்குள்ள ஒரு விஷயத்த வெளியே வருவாங்க.
சில விஷயங்கள் தான். ஆமா
ஆனா நமக்குள்ளே இருக்கும் அந்த விஷயம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு அதை தட்டி கொண்டு வரும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு இது வந்து.
ஆமா, அது வெளியில கொண்டு வருவாங்க. கரெக்ட். கான்பிடன்ஸ் இருக்கும். Correct correct correct.
ஆமா, இப்போ கீர்த்தி சுரேஷ் இங்க வந்து ஒரு ரொமான்டிக் ஹீரோயினா இருந்தாங்க. அதை சாவித்திரியை நடிச்சப்போ உங்களுக்கு ஒரு இது வந்துருச்சு இல்லையா, பெரிய ஒரு அங்கீகாரம் வந்துருச்சு.
ஒரு பெரிய ஆக்டர். ஆமா ஆமா, ஆப்வியஸ்லி ஆப்வியஸ்லி சார்.
ஆமா, ஆமா.
ஆமா சார்.
ஏன்னா அவங்க அந்த அவங்களுக்குள்ள இருக்கிறத கொண்டு வரணும், அவ்வளவுதான்.
ம் ம் ம்
அதுதான் ஒரு டைரக்டருடைய இது.
ம். என்ன Oh my கடவுளே படம் கூட அஸ்வத் சூப்பரா டைரக்ட் பண்ணாரு.
Okay, all the best. ஆமா, நல்லா பண்ணியிருந்தாரு.
மீரா வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா எனக்கு நீ இப்படிதான் வேணும், மேக்கப் இல்லாம தான் வேணும், நடிப்புல கொஞ்சம் எனக்கு மெச்சூரிட்டி வேணும், ஏன்னா அந்த பையனோட சீனியர், அதெல்லாம் வந்து அவன் சொல்லி கொடுத்து தான் பண்ணது.
ஆமா, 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 ஆமா.
அவன் சொல்றப்ப நான் மாத்திக்கிட்டேன், அவ்வளவுதான்.
ஓ சரி. இல்லை, நேச்சரா அது அப்படியே இருந்தது.
அதனால ஆமா
என்ன ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டருக்கான இதோடு தான் இருந்தீங்க. ரொம்ப சாதாரணமான காஸ்டியூம், சாதாரணமா ஒரு வந்து படி.
ஆமா
நான் சில அசிஸ்டன்ட் டைரக்டர் பார்த்துருக்கேன் இல்லையா, அதனால அந்த மாதிரி இருந்தாங்க.
ஆமா, அதுதான் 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 என்னோட ஐடியாவும்.
அதான்.
ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா மேக்கப் எல்லாம் போட்டு இருக்க மாட்டாங்க.
ஆமா, ஆமா.
சோ நான் வந்து வேணாம் வேணாம் மேக்கப் எல்லாமே பண்ணிக்கலாம் அஸ்வத். நான் கேமராமேன் கேமரா வித்து சொன்னதையும் கேட்டு சரி மூணு பேரும் பிளான் பண்ணி இப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓ, ஆமா, ஆமா, ஆமா,
ஏன்னா எனக்கு நடிப்புல கான்பிடன்ஸ் இருந்தது அண்ட் அவரோட ஸ்டோரியில கான்பிடன்ஸ் இருந்தது, அதனால சரி பரவாயில்ல அப்படின்ட்டு.
ஆமா, ஆமா. அது கொஞ்சம் இயல்பா வந்ததுனால கொஞ்சம் இதாயிடுச்சு, அவ்வளவுதான்.
ஆமா சார், அதனால சந்தோஷம்.
அந்த மாதிரி தான் வந்தாகணும்.
ஆமா சார்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள்.
அதனால thank you so much sir.
நல்லா வாங்க.
Nice talking to you sir.
Thank you thank you thank you.
Yes sir, bye sir.
Photos ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா? அனுப்பணுமா?
அவரே என்ன மேனேஜர் அனுப்புவார் சார்.
அனுப்புவாரா? சரி, இவர் நம்ம சதீஷ் இருக்கா?
ஆ, சதீஷ் சார்.
சரி, ஓகே ஓகே, நான் கேட்டேன்.
ஆ, சதீஷ் கிட்ட நிறைய போட்டோஸ் இருக்கு, அனுப்ப சொல்றேன்.
Okay okay, thank you thank you, bye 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 bye.
Okay sir, thank you sir, bye sir.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.